இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அதிபர் டிரம்பின் நேர்மறையான மதிப்பீட்டை பாராட்டுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நேற்று இரவு வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே சிறப்பான உறவு இருப்பதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் குறித்து கவலைப்பட ஒன்றுமில்லை என்றும் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியை ஒரு சிறந்த பிரதமர் என்று புகழ்ந்ததுடன் தானும் மோடியும் எப்போதும் நண்பர்களாக இருப்போம் என்றும் அவர் கூறினார். எனினும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்குவது ஏமாற்றமளிப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அதிபர் ட்ரம்ப் அளித்துள்ள பேட்டிக்கு பதிலளித்து பிரதமர் narendramodi தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ட்ரம்பின் கருத்தை ஆழ்ந்து பாராட்டுவதாகவும் முழுமையாக பகிர்ந்து கொள்வதாகவும் கூறியுள்ளார். இங்கிலாந்தில் புதிய வெளியுறவுத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள அவேட்டே கூப்பருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து அமைச்சரவையை அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் மாற்றியமைத்துள்ளார். அதன்படி துணை பிரதமராக டேவிட் லாமி நியமிக்கப்பட்டுள்ளார். உள்துறை செயலாளராக ஷப்னா மஹமுத்தும் வெளியுறவுத்துறை செயலாளராக அவேட்டே கூப்பரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இங்கிலாந்தின் புதிய வெளியுறவு செயலாளருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை முப்படைகள் இடையேயான ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தியுள்ளதாக விமானப்படை தலைமை தளபதி air chief marshal AP Singh தெரிவித்துள்ளார். சென்னையில் இந்திய ராணுவ அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் பயிற்சி முடித்த அதிகாரிகள் இடையே உரையாற்றிய அவர், பயிற்சி அதிகாரிகள் சிறந்து விளங்கும் வகையில் தேவையான திறனையும் ஒழுக்கத்தையும் இந்த பயிற்சி வழங்குவதாகவும் கூறினார். தமிழகத்தில் நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவல்துறை தோற்றுவிக்கப்பட்ட நாளான இன்று காவலர் தினம் முதன்முறையாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பில் ஆயுதப்படை பயிற்சி மைதானத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம் தலைமையில் காவலர் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் காவல்துறையினர் காவலர் தின உறுதிமொழி ஏற்றனர். தொடர்ந்து காவல்துறை பாதுகாப்பு உபகரணங்கள் பொதுமக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. தேசிய கண்தான தினத்தை முன்னிட்டு சென்னை பரங்கிமலையில் தனியார் கண் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை முன்னாள் டிஜிபி ஜான்கிட் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கண்தானம் தொடர்பான விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜான்கிட் அனைவரும் கண்தானம் செய்ய முன்வர வேண்டும் என வலியுறுத்தினார். அரியலூர் மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் காவலர் தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி தொடங்கி வைத்து இரத்த தானம் வழங்கினார். இதையடுத்து சிறப்பாக செயல்பட்ட காவலர்கள் மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், புகார் அளிக்க வரும் பொதுமக்களிடம் கண்ணியத்துடன் காவலர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார்.
நவம்பர் 5 சர்வதேச சுனாமி விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு சுனாமி பேரிடர் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம்பட்டினம் பல்நோக்கு பேரிடர் பாதுகாப்பு மையம் மற்றும் கீழ்வேளூர் வட்டம் விழுந்தமாவடி கிராமம் புயல் பாதுகாப்பு மையம் ஆகிய இரு இடங்களில் சுனாமி ஒத்திகை விளக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுனாமி எச்சரிக்கை கிடைக்கப்பெற்றவுடன் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் சென்று முதலுதவி அளித்து பாதுகாப்பது, கால்நடைகளை மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்வது என்பது குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. காவலர் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக காவல்துறையில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் குறித்த ஒருநாள் கண்காட்சி உதகையில் நடைபெற்றது. உதகை சிறுவர் மன்றத்தில் நடைபெற்று வரும் இந்த கண்காட்சியில் காவல்துறையில் பழங்காலங்களில் பயன்படுத்தப்பட்ட கத்தார்கள், வாள்வகைகள், வலரி, கண்ணீர் புகை குண்டு, 12 வகையான துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் பிஸ்டல் வகை துப்பாக்கிகள், ரைபிள்கள் உட்பட ஏராளமான ஆயுதங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை இன்று காலை முதல் ஏராளமான பள்ளி மாணவர்கள் பார்த்து வரும் நிலையில் ஆயுதங்கள் குறித்தும் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்தும் ஆயுதப்படை காவல்துறையினர் விளக்கம் அளித்தனர்.